ஹாய் கைஸ், நான் உங்கள் ஜீவா. நீங்கள் பார்க்குறது sweet ஏரியா ஈரோடு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு chips. அது என்ன சிப்ஸுன்னா பாவக்காய் சிப்ஸு. சரிங்களா? பாருங்கள், பாவக்காய் நம்ம போகிற விதத்தில் போட்டோம்னா அந்த பாவக்காயில் இருக்கிற கசப்பு சுத்தமாக தெரியாது. ஒரு நண்பர் கேட்டு இருந்தார், கூடிய சீக்கிரமாக பாவக்காய் சிப்ஸ் வீடியோ போடுங்க பிரதர் அப்படின்னு. அவருக்கோசரம் இந்த வீடியோ, உங்களுக்கோசரம் இந்த வீடியோ. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பாவக்காய் சூப்பராக சீவி எடுத்துடலாம். பாருங்க, வாங்க இதுக்கு என்னென்ன மசாலா போடணும் பார்த்துடலாம். வாங்க, பாவக்காய் கொட்டிக்கலாம். கரெக்டாக இது மூணு கிலோ பாவக்காய். சால்ட்டு ஒரு பத்து கிராம், மணக்காடு மசாலா இது ஒரு பத்து கிராம். லைட்டாக அப்படியே தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து இதில் food கலர் சேர்ப்பாங்க. அந்த food கலர் நம்ம சேர்க்க மாட்டோம். நம்ம அப்படியே நேச்சுரலாக தான் போடுவோம். பாருங்க, கலர் மாதிரி இருக்குது அந்த மசாலாலாம். அதுக்கு மேலே கடலை மாவு போட்டுக்கலாம். கடலை மாவு இருக்கா அரை கிலோ. கார்ன்ஃப்ளவர் மாவு, சரிங்களா? கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். அது ஒரு நானூறு கிராம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது மாவு தனியாக உளுந்து தனியாக இருக்குது. இதெல்லாம் லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த மாவு ஒன்றோட ஒன்றா ஒட்டும் பாவக்காயில். எண்ணெய் சூடாக இருந்துச்சு.
இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக தெரியுது பாருங்கள். செம்மையாக சூடாகிடுச்சு. அவங்க இந்த அளவுக்கு மாவு மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் வேகணும். இப்போ தான் நம்ம போட்டிருக்கோம். அவ்வளோதான், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் பாருங்க. அவ்வளோதான் வெந்துருச்சு. இது இந்த கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. முல்லை சூப்பராக இருக்கு பாருங்க. பாவக்காய் சூப்பராக வந்துருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க, பாவக்காய் சிப்ஸு ரெடி ஆகிடுச்சு. ஹாய் கைஸ், பாவக்காய் சிப்ஸு எப்படி போடுறதுன்னு பார்த்துருப்பீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஐடியாவில் மெத்தடில் போட்டு பாருங்கள். உண்மையிலே பாவக்காய் கசப்புன்றது தெரிய வைக்காது சுத்தமாக. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மேலும் மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.